நடராஜர் சன்னதிக்கு முன்னாடி வச்சுட்டு மறைஞ்சிட்டாரு. அடுத்த நாள் ஆனி மாதம் மகம் நட்சத்திரத்தன்று கோவிலுக்கு வந்த தில்லைவாழ் அந்தணர்கள் நடராஜர் சன்னதிக்கு முன்னாடி இப்படி நிறைய ஓலைச்சுவடிகள் இருப்பதை பார்த்து பிரமித்து நின்னாங்க. ஓலைச்சுவடிகள் எல்லாத்தையும் எடுத்து பார்த்த தீட்சிதர்கள் கடைசி ஓலையில மாணிக்க வாசகர் சொல்ல அழகிய சிற்றம்பலமுடையான் எழுதியது அப்படின்னு சிக்னேச்சர் போட்டு இருந்துச்சு. இதை பார்த்த அந்தணர்கள் திகைத்து போய் மாணிக்க வாசகர் தங்கியிருந்த இடத்துக்கு போய் நடந்ததையெல்லாம் சொல்லி அவரையும் அழைத்து வந்தாங்க. ஓலைச்சுவடிகளில் உள்ள ஒவ்வொரு திருவாசக பாடலையும் பார்த்தாரு மாணிக்க வாசகர். கடைசியில பெருமானது கையொப்பத்தையும் கண்டு பிரமித்தவராய், ஆமா அடியேன் சொல்ல எழுதப்பட்டதுதான் அப்படின்னு சொல்லி வந்தது சிவபெருமானா அப்படின்னு நினைத்து உள்ளம் உருக கண்ணீர் சிந்தினாரு மாணிக்க வாசகர். தீட்சிதர்கள் மாணிக்க வாசகரிடம் ஓலைச்சுவடியில இருக்க திருவாசகத்திற்கு பொருள் கூறுமாறு கேட்டாங்க. மாணிக்க வாசகர் சிரிச்சுக்கிட்டே நடன கோலத்துல இருந்த நடராஜ பெருமானை காட்டி இப்பாடல்கள் அனைத்துக்கும் இவர்தான் பொருள் அப்படின்னு சொன்னாரு. அப்படி.